ஹாய், நான் இம்மானுவேல். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, உருளி அப்படிங்கிற கிராமத்தில் பழமையான உருக்காலை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட வரலாறு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உருளிங்கிற கிராமம் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டத்தில் தான் இருக்குது. இந்த ஊரில் வந்து ஒரு பழமையான உருக்காலை இருந்ததுக்கான தடயம் கிடைச்சிருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த உருளிங்கிற கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்மாய் பகுதி, அப்புறம் வந்து புன்சை, அந்த கிராமத்தோட புன்சை பகுதி, இந்த கிராமத்தில் வந்து விவசாய பகுதி தான். ஸோ புன்சை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான பானையோடு அப்புறம் வந்து வித்தியாசமான கற்கள் கிடைக்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. இதை பற்றி வந்து தொல்லியல் ஆய்வாளர் வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய உருக்காலை இருந்ததுக்கான அடையாளம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியிலேயே வந்து இருக்க சில பொருட்களை வச்சு, அதாவது இயற்கையாகவே கிடைக்கிற சில பொருட்களை வச்சு இரும்பு வந்து உருக்கி எடுத்திருக்காங்கிற தகவலும் கிடச்சிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியில் வந்து இரும்பு உருக்க உருக்கு கழிவுகள் வந்து கழிவுகள் வந்து ஏராளமான கருப்பு நிற கழிவுகள் வந்து குவியல வந்து கிடச்சிருக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து இரும்பு உருக்குனது, அது மட்டும் இல்லாமல் அது வந்து மண்பானை ஓடுகளோடு இருந்தது. இந்த மாதிரி பல விஷயம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துண்டு துண்டாக வந்து இரும்பு உருக்கான குழாய்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சாதாரண மேல்பரப்புலேயே கிடந்திருக்கு. சாதாரண மேல்பரப்பில் ஒரு இடத்துல சாதாரணமாகவே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து இந்த உருளிங்கிற கிராம பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே கிடைக்கிற சாதாரணமாக கிடைக்கிற செம்புரான் கற்கள், அப்புறம் வந்து செம்புரான் பாறை, இந்த ரெண்டு செம்புரான் கற்கள் அப்புறம் செம்புரான் பாறைங்கிற விஷயம் வந்து அந்த ஊர் பகுதியில் வந்து இயற்கையாகவே கிடைக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு பாறையில் வந்து பாறையிலே ரொம்ப தரமான பாறை வந்து இந்த பகுதியில் ரொம்ப அதிகமாக காணப்படும்னு சொல்லப்படுது. இந்த பாறையில் வந்து என்ன இருக்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இரும்புக்கான மூலப்பொருட்களை வந்து இந்த பாறையில் வந்து இருக்குது. இந்த செம்புரான் பாறைங்கிற பாறையில் வந்து இரும்புக்கான மூலப்பொருட்கள் வந்து இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. இந்த பாறையில் இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை இரு அந்த மூலப்பொருட்களை வந்து எரியூட்டி அதன் மூலமாக இரும்பு பொருட்கள் செய்கிற முறையை வந்து அந்த கால மக்கள், அதாவது பழங்கால மக்கள், இந்த இந்த உருளி கிராம பகுதியில் வந்து இப்போ இந்த உருளின்னு அழைக்கப்படுற அந்த கிராம பகுதியில் பழங்காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து அறிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இயற்கையாக கிடைக்கிற இந்த பொருட்களை வச்சு இந்த அதுவும் இந்த பகுதியில் மட்டும் அதிகமாக கிடைச்சி இருக்குன்னு சொல்லப்படுது, கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் வந்து பழையங்காலத்தில் வந்து இங்கே வாழ்ந்த மக்கள் வந்து கத்தி, கோடாரி, ஈட்டி, வாள் இதே மாதிரி ஆயுதங்களை தயாரிக்கிற தொழிற்கூடமாக அந்த பகுதியை வந்து பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இரும்பு காலத்தை சார்ந்த ஆதி மனிதர்கள் வாழ்விடம் பகுதியாக அந்த பகுதி உருளிங்கிற கிராமம் இருக்கலாம்னு சொல்ல வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சுடுமணால் செய்யப்பட்ட ரொம்ப குழாய்கள் வந்து மேற்பரப்பிலே சித உடைஞ்சு கிடக்கிறதுனால இரும்பு உருக்கிற ஆலையை வந்து இந்த இரும்பு உருக்கிற ஆலையில் பயன்படுத்துகிற கிண்டி கிண்டியோட கிண்டினா நீர் ஊட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அதோட பகுதிகளை முதற்கொண்டு பல இடங்களில் வந்து பல பானை ஓடுகள் வந்து சிதறி கிடக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து இரும்போட சேர்ந்த பல மண்பானை ஓடுகளும் வந்து இந்த பகுதியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. இரும்பு உருக்கும் போது வந்து அதிகமான இரும்புகளில் வந்து கிடைக்கிற இரும்பு கழிவுகள் வந்து இந்த பகுதியில் அதிகமாக இருந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இரும்பை பயன்படுத்துகிற எரியூற்றப்படுற அடுப்பும் வந்து அடுப்பு மாதிரி அமைப்பும் இந்த மாதிரி பகுதியில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏராளமான சிவப்பு பானை ஓடுகளும் கருப்பு பானை ஓடுகளும் அதிக அளவில் வந்து இந்த பகுதியில் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பானையோட விளிம்பு பகுதியில் வந்து அழகான வேலைப்பாடுகளோடு இருக்கிற வித்தியாசமான வெள்ளை நிற கற்களும் வந்து இந்த பானையோட விளிம்பில் மட்டும் அழகாக ஒரு பானை எடுத்துக்கிட்டு அந்த பானையோட விளிம்பு மேல் பகுதியில் மட்டும் பார்த்திங்கன்னா அழகான வெள்ளை நிற கற்களோடு இருக்கிற அதிக அளவில் இருக்கக்கூடிய பானை ஓடுகள் வந்து வித்தியாசமான வேலைப்பாடுகளோட பானை ஓடுகள் அதிகம் கிடச்சிருக்கு. இந்த உருளிங்கிற கிராம பகுதியில் இருக்கிற அந்த புன்செய் பகுதியில் வந்து அகழ்வாய்வு பண்ணால் சிவகங்கை மாவட்டத்தோட பழமையான உருக்காலையை வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து தொழிலாளர்கள் வந்து சொல்கிறாங்க. இது போல் இந்த அகழ்வாய்வு பண்ணால் இவ்வளோ விஷயம் வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் வந்து உருளிங்கிற கிராமத்தில் வந்து பழமையான உருக்காலைங்கிறதுக்கான வரலாறு. ஸோ thank you. வேறு வரலாறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி, பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.